நாம இறைவனை வந்து என்ன பண்ணுவோம்னா, இறைவனுடைய ஒவ்வொரு நாமங்கள் சொல்லி என்ன பண்ணுவோம்னா அர்ச்சித்து வழிபடுவோம். அந்த அர்ச்சனைக்கு தான் இந்த மலர்கள் என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா பயன்படுத்தப்படுகிறது. இந்த மலர்களை நாம எந்த ஒரு இறைவனுக்கு அர்ச்சனை செய்தாலும், நீங்க சிவபெருமானுக்கு செய்தாலும் சரி, அதே பார்வதி தேவிக்கு செஞ்சாலும் சரி, விநாயகருக்கு செஞ்சாலும் சரி, உங்களுடைய அர்ச்சனை பலன் கிடைக்கணும்னா அந்த மலரை சந்தன குழம்பில் தொட்டு இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணா அந்த பிரார்த்தனை முழு வெற்றி. அப்போ மலர் என்பது எதை குறிக்கும்னா சந்திர சுக்கிர சேர்க்கையை குறிக்கும். ஏன்னா சந்திரன் அப்படின்னா அதோடைய வேலிடிட்டி ஒரு நாள் தான், அது உடனே என்ன பண்ணிடும்னா வாடிடும். அதுல இருக்கக்கூடிய மனம் எதை குறிக்கும்னா சுக்கிரனை குறிக்கும்.
சுக்கிரனை குறிக்கும்.
இப்போ சந்தன குழம்பு எதை குறிக்கும்னா குருவை குறிக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த எல்லா இறை வழிபாட்டிலும் அதுல குறிப்பா விக்னேஸ்வர பூஜையில் இறுதியாக இறைவனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மலர்ல சந்தன குழம்பை தொட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சமர்ப்பிக்கிறத நம்ம கண் கூட பார்த்திருக்கோம். இது எப்ப சமர்ப்பிப்பாங்கன்னா அந்த சங்கல்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு முடிக்கும் பொழுது இறுதியாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லிட்டு வைப்பார்கள். இதே போன்று நாம ஒவ்வொரு அர்ச்சனை போதும் சந்தன குழம்பில் தொட்டு மலர்களை இறைவனுக்கு அர்ச்சித்தாலோ, குறிப்பாக மகாலட்சுமிக்கு இவ்வாறு அர்ச்சனை செய்தால் மிகப்பெரிய மாற்றம் உண்டு.